Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிப்பியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தேங்காய் பூ ரொட்டியும் சீனி சம்பலும் எப்படி செய்கிறதுன்றதை இன்றைக்கி நாங்கள் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள், ரொட்டிக்கு தேவையான பொருள் வந்து நான் வந்து வச்சிருக்கிற எடுத்திருக்கிற கப்பால் வந்து மூன்று கப் கோதுமை மா, அவிக்காத கோதுமை மா எடுத்திருக்கிறேன். அதோட பாதி தேங்காய் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. தேவையான அளவு தண்ணியை விட்டு இப்போ நாங்கள் குழைக்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த மாவுக்குள்ளே இந்த தேங்காயும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணின பிறகு வந்து இதுக்கு இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை விட்டு நாங்கள் இப்போ குழைச்செடுக்க போகிறோம். இதை இப்போ நாங்கள் குழைச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இந்த ரொட்டியை நாங்கள் எப்படி செய்கிறதுன்றது பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இந்த ரொட்டியை வந்து எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இதை வந்து நாங்கள் ஒரு சின்ன சின்ன போலாக உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல சின்ன சின்ன போலாக உருட்டிட்டு இதை வந்து நாங்கள் ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு இதை கொஞ்சம் திக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்க எப்படி செய்கிறதுன்றதை. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மாவை நாங்கள் தூவிட்டு அதுக்கு மேலே உருட்டி வச்ச மாவை போட்டு மெ மெதுவாக நாங்கள் வந்து உருட்டி எடுக்க போகிறோம். கொஞ்சம் திக்காக உருட்டி எடுத்த பிறகு இதை வந்து நாங்கள் ஒரு கப் வச்சு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் ரொ ரொட்டி வந்து எல்லாம் ஒரே ஷேப்பில் அழகாக இருக்கும். அதால் வந்து நாங்கள் வந்து ஒரு கப் வச்சு ரவுண்டாக இதை வந்து வெட்டி எடுக்க போகிறோம்.
இப்போ இதை நாங்கள் வந்து ரொட்டியை வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கிற மிச்சமாவையும் வந்து நாங்கள் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் வந்து ரொட்டியை முடித்ததுக்கு பிறகு இந்த சீனி சம்பல் எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். இதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு எட்டு ஏழுலேருந்து எட்டுலேருந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய், கருவா, கராம்பு, ரெண்டு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் ரம்பையில், அதோட வந்து நாலு ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கிறேன். தேவையான உப்பு, தேவையான அளவு எண்ணெய், அதோட சேர்த்து ஒரு ஸ்பூன் புளி எடுத்திருக்கிறேன். இதை வந்து இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா நீல வாக்கில் மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கொண்டு அதுக்குள்ளே வந்து தேவையான அளவு சோல்ட்டு, இருக்கிற எடுத்து வச்சிருக்கிற மிளகாய்த்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளணும் ஃபஸ்ட்டு. அதோடு சேர்த்து புளியும் சேர்த்து நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து சட்டியை வச்சுட்டு அதில் வந்து நாங்கள் ஒரு ரெண்டில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் விட்டதுக்கு பிறகு வந்து அதில் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சிருக்கிற கருவா கராம்பு அதை மட்டும் ஃபஸ்ட்டு போடணும். அதுக்கு பிறகு இந்த மிக்ஸ் பண்ணின ஒனியனை வந்து அதில் சேர்க்க போகிறோம்.
இந்த வெங்காயத்தை வந்து நாங்கள் ஆட் பண்ணின பிறகு ஒருக்கா நல்லா கிளறி விட்டதுக்கு பிறகு இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை இப்படியே மூடி வை மூடி வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிட்டுது. எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காயையும் அடுத்தது வந்து ரம்பையில் கறிவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறோம். திருப்பி இதை மிக்ஸ் பண்ணின பிறகு வந்து நாங்கள் வந்து திருப்பியும் ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். இதோட வந்து நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற சுகரையும் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணின பிறகு இதை ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விட்டுட்டு இதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரைக்கும் இதை நாங்கள் கிளறி விட்டு இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சீனி சம்பல் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ரொட்டியும் சீனி சம்பலும் நாங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்கோ பார்க்கலாம். இப்போ பாருங்க, தேங்காய் பூ போட்டு செய்த ரொட்டி உங்களுக்கு நான் அதை வந்து எப்படி இருக்குதுன்னு பிரித்து காட்டுறேன் பாருங்க. உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்ல சுவையாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பூ ரொட்டியும் சீனி சம்பலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for watching.